ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இவ்வளோ நாள் மீன் தான் வாங்கினோம். ஒரே போர் அடிக்குது, எதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லான்னு பார்த்தோம். நண்டு சாப்பிட்லான்னு ஆசைப்பட்டாங்க பசங்களாம். ஆனால் இன்றைக்கி நண்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நண்டு பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய நண்டு, ஃப்ரெஷ்ஷான நண்டு. சொல்ல நண்டுன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டு. 4 நண்டு வாங்கிட்டு வந்தாங்க 200 ரூபாய்க்கு. நல்ல பெரிய நண்டு. பார்த்திங்கன்னா இது வந்து ஃப்ரை பண்ணலான்னு பார்த்தோம். தொக்கு வச்சா எல்லாருமே சாப்பிட்லாம். ஃப்ரை பண்ணால் சும்மா அப்படியே எடுத்து கடிச்சி போடுற மாதிரி தான் இருக்கும். தொக்கு வச்சா நல்லா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இறால் தான் வாங்கிட்டு வரலான்னு இருந்தாங்களாம், இறால் அங்கே இல்லை. ஸோ அதனால் நண்டு வாங்கி வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நண்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி, கடிச்சு கடிச்சு போடுவாங்க. ரொம்ப நாளாச்சு நல்லா பெரிய நண்டு, ஃப்ரெஷ் நண்டு சாப்பிட்டு. இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care.